அதிசய பூசணிக்காய்.
ஒரு கிராமத்துல ஒரு பெரிய பண்ணைக்காரர் ஒருத்தங்க இருந்தாங்க. அந்த ஊர்ல இருந்த பெரும்பாலான நிலங்கள் அவருக்கு தான் சொந்தம். அவர் ரொம்ப கொடூர மனம் படைச்சவரா இருந்தாரு. யாருக்குமே உதவி செய்ய மாட்டாங்க. பணம் பணம் அப்படின்னு பேராசையில வாழ்ந்துட்டு இருந்தாங்க. அவர்கிட்ட நல்ல தம்பி அப்படின்ற உழவர் வேலை பார்த்துட்டு வந்தாங்க. அவருக்கு குடிசை ஒன்றும் கொஞ்சம் நிலமும் இருந்துச்சு. பண்ணையாரிடம் வந்த அவர், ஐயா, எல்லா நிலத்திலும் உழுது விதை நட்டு விட்டார்கள். என் நிலம் மட்டும்தான் வெறுமனே உள்ளது. நீங்கள் சிறிது தானியம் தாருங்கள், என் நிலத்திலும் விதைத்து விடுகிறேன். அது வளர்ந்து அறுவடை செய்ததும் உங்களுக்குரிய பணத்தை கொடுத்து விடுகிறேன். மீதி என் பிள்ளைகளின் படிப்பிற்கு உதவியாக இருக்கும் அப்படின்னு சொன்னாரு. என் நிலத்திலேயே உழுது பயிரிடு, சொந்தமாக பயிரிட வேண்டாம். பண்ணையாராகும் ஆசையை விட்டுவிடு, கூலியாளாகவே இரு. உன் பிள்ளைகள் ஒன்றும் படிக்க வேண்டாம், அவர்களும் இங்கேயே வேலைக்கு வர சொல். அரை வயிற்று கஞ்சியாவது கிடைக்கும் அப்படின்னு கோபமா சொன்னாரு பண்ணையாரு. சோகத்தோட வீட்டுக்கு திரும்பினானு அந்த தொழிலாளி. தன் மனைவிட்ட, நாம் வளம் பெறுவது பண்ணையாருக்கு பிடிக்கவில்லை, தானியம் தர மறுத்து விட்டார். நீயும் நம் குழந்தைகளும் எப்பொழுதும் போல பட்டினி கிடக்க வேண்டியதுதான். நம் பிள்ளைகள் கூட படிக்க முடியாது போலிருக்கு, இதுதான் நம்ம தலைவிதி அப்படின்னு சோகமா சொன்னாரு. அவங்க குடிசையிலேயே குருவி ஒண்ணு கூடு கட்டி இருந்துச்சு. அந்த குருவிக்கு தினமும் கொஞ்ச தானியங்கள் உழவரும் மனைவியும் குழந்தைகளும் கொடுப்பாங்க. சின்னஞ்சிறு குடிசையில குருவிக்கும் தங்க இடம் கொடுத்து மகிழ்ந்தாங்க. கூட்டுல அந்த குருவி நாலு முட்டைகள் இட்டுச்சு. நாலும் குஞ்சுகளாச்சு. அந்த குஞ்சுகளின் சத்தம் இனிமையா இருந்துச்சு. தினமும் குருவியானது வெளியே சென்று பூச்சிகளை பிடித்து கொண்டு வந்து குஞ்சுகளுக்கு கொடுக்கும். ஒரு நாள் சரியான புயல், மழை பெஞ்சது. வெளியே சென்ற குருவி வீட்டுக்கு வரவே இல்லை. பாவம் குஞ்சுங்க பசியால கத்துச்சு. அதை கண்ட உழவரும் குழந்தைகளும் தங்களுடைய உணவுல கொஞ்சம் கொடுத்துச்சுங்க. குஞ்சுகளும் பசியை போக்கினாங்க. திடீரென்று அந்த குருவி கூட்டுக்குள்ள ஒரு பாம்பு நுழைஞ்சிச்சு. குருவி குஞ்சுகளை பிடிச்சு சாப்பிட சென்றுச்சு. உடனே அங்கு வந்த உழவர் பாம்பை அடிச்சு கொன்னாரு. கொஞ்ச நேரத்துல தாய் குருவி வீட்டுக்கு வந்துச்சு. குஞ்சுகள் சொன்னதை கேட்டுச்சு. தாய் குருவி ஆனந்த கண்ணீர் விட்டுச்சு. அடுத்த சில நாட்கள்ல உழவர் குடும்பத்தினரும் வறுமையில வாடினாங்க.
குஞ்சுகள் வளர்ந்ததும் தாய்க்குருவியும் குஞ்சுகளும் உழவர் மற்ற குடும்பத்தினருக்கு நன்றி சொல்லிட்டு வானத்துல பறந்து போச்சுங்க. கொஞ்ச நாள உழவரின் வீட்டுல சாப்பிட தானியங்களே இல்லை அப்படின்ற நிலை ஏற்பட்டுச்சு. இப்படியே அரை வயிறு சாப்பிட்டு எவ்வளவு காலம் வாழ்வது, நமக்கு விடிவே கிடையாதா அப்படின்னு மனைவி கேட்டா. அப்போது அவர்கள் வீட்டு கதவை யாரோ தட்டும் சத்தம் கேட்டுச்சு. கதவை திறந்தான் உழவர். அங்கே அவங்க வீட்டுல கூடு கட்டிய தாய்க்குருவி இருந்துச்சு. அதன் வாயில ஒரு விதை இருந்துச்சு. அதை அவர் கையில வச்சுச்சு. இதை உங்க வீட்டு தோட்டத்துல நடுங்க, கொஞ்ச நேரத்துல வருங்க வருகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பறந்து போச்சு. மீண்டும் அது வந்துச்சு. இன்னொரு விதைய கொடுத்துச்சு. இதையும் உங்கள் வீட்டின் முன்புறத்தில் நடு அப்படின்னு சொல்லிட்டு பறந்து போச்சு. மூன்றாவது முறையாக வந்த அது இன்னொரு விதைய கொடுத்துச்சு. இதை ஜன்னல் ஓரமா நடுங்க, எங்கள் மீது காட்டிய அன்பிற்கு நன்றி அப்படின்னு சொல்லிட்டு பறந்து போச்சு. குருவி சொன்னபடியே மூன்று விதைகளையும் நல்ல தம்பி நட்டார். மறுநாள் காலையில அங்க மூணு பெரிய பூசணிக்காய்கள் காய்ச்சிருந்துச்சுங்க. இத பார்த்து ஆச்சரியமடைந்தார். தோட்டத்துல இருந்த பூசணிக்காய வீட்டுக்கு கொண்டு வந்தாரு. அத ரெண்டு துண்டாக வெட்டினாரு நல்ல தம்பி. என்ன ஆச்சரியம், அதுக்குள்ள விதவிதமான உணவுப் பொருட்கள் வந்துச்சுங்க. சுய சுவையான அவற்றை எல்லாரும் மகிழ்ச்சியா சாப்பிட்டாங்க. மீண்டும் அந்த பூசணிக்காய ஒண்ணு சேர்த்தாங்க. பழையபடி அது முழு பூசணிக்காயா ஆச்சு. மகிழ்ச்சி அடைஞ்ச அவரு, இது மந்திர பூசணிக்காய், நமக்கு உணவு தேவைப்படும் போது பிளந்தால் உணவு கிடைக்கும், மீண்டும் சேர்த்து விட்டால் பழையபடி ஆகிவிடும், இனி நமக்கு உணவுக்கு பஞ்சமே இல்லை, நாம் குருவிகளுக்கு செய்த உதவிக்கு இத்தனை பெரிய உதவியாக செய்திருக்கிறது, அவற்றை நாம் மறக்க கூடாது அப்படின்னு உழவர் சொன்னாரு. வீட்டுக்கு முன்புறத்துல ஒரு பூசணிக்காய் உள்ளது, அதை கொண்டு வாருங்கள், அதற்குள் என்ன இருக்கிறது என்று பார்த்து விடலாம் அப்படின்னா மனைவி அந்த பெரிய பூசணிக்காய தூக்கிட்டு வந்தாங்க. அவங்க கத்தியால அதை வெட்டி உள்ளிருந்து அழகான ஆடைகள், விலை உயர்ந்த மணிகள் கொட்டுச்சுங்க. அதுக்குள்ள அவரது குழந்தைகள் ஜன்னலோரம் இருந்த மூன்றாவது பூசணிக்காயையும் கொண்டு வந்து கொடுக்க நல்ல தம்பி அதை வெட்டினாரு. அதுக்குள்ள இருந்து பொற்காசுகள் கொட்டுச்சுங்க. அதன் பிறகு அவரும் மனைவியும் குழந்தைகளும் நல்ல உணவு சாப்பிட்டாங்க. விலை உயர்ந்த ஆடைகளை அணிஞ்சாங்க. மிகப்பெரிய வீடு ஒன்றை கட்ட தொடங்கினாங்க. பெரிய பள்ளியில படிக்க அவரது குழந்தைகள் போனாங்க. நல்ல தம்பி தன்னை போல் ஊரில் கஷ்டப்பட்டவர்கள் அனைவருக்கும் உதவி செய்ய தொடங்கினாங்க. உழவர் சில நாட்கள்ல பெருஞ்செல்வனானதையும் தன்னை விட பெரும் புகழ் பெற்றதையும் அறிஞ்ச அறிஞ்சாங்க பண்ணையாரு. உழவரின் வீட்டுக்கு வந்த அவரு, டேய் நல்ல தம்பி, உனக்கு எங்கிருந்து இவ்வளவு செல்வம் கிடைச்சிச்சு, உண்மையே சொல்லு அப்படின்னு கேட்டாங்க.
அவரும் நடந்ததையெல்லாம் அப்படியே சொன்னாரு. பண்ணையாரு தன் மாளிகைக்கு வந்தாரு. தன்னை விட நல்ல தம்பி பெரிய பணக்காரனானதை அவரால் ஏற்றுக்கொள்ளவே முடியல. பொறாம குணம் படைச்ச அவரு எப்படியாவது மேலும் செல்வம் சேர்க்க வேண்டும் என்று நினைச்சாரு. வீட்டுக்கு மேல் பகுதியில குருவி கூடை வந்து அவரே செஞ்சாரு. குருவிகள் அவரும் அதில் தங்கும் என்று எதிர்பார்த்தார். அவர் எண்ணம் ஈடேறிச்சு. ஒரு குருவி வந்து அந்த கூட்டுல தங்குச்சு. நாலு முட்டைகளை இட்டுச்சு. நாலு குஞ்சுகள் வெளியே வந்துச்சு. பாம்பு வரவே இல்லை. பொறுமை இழந்த அவரு ஊர்ல இருந்த பாம்பாட்டிகிட்ட சொல்லி பெரிய கருநாக பாம்பை வீட்டுக்கு கொண்டு வந்து குருவி கூட்டிற்கு அருகில விட்டாரு. அந்த பாம்போ பசியில இருந்ததால ஓடி போய் மூணு குஞ்சுகளையும் சாப்பிட்டு ஏப்பம் விட்டுச்சு. ஐயோ, நான் நினைத்தது ஒன்று நடந்தது ஒன்றாகி விட்டதே என்று ஒரு பெரிய கம்புடன் குருவி கூட்ட நெருங்கினாரு. பாம்பை அடிச்சு நொறுக்கி வெளியே போட்டாரு. மீதி இருந்த ஒரு குஞ்சை காப்பாற்றியது போல நடிச்சாரு. வேலை தவறாமல உணவும் அளிச்சாரு. கொஞ்ச நாள்ல தாய் குருவியும் ஒரு குஞ்சும் கூட்டை விட்டு வெளியேறிச்சு. மூன்று விதைகளுடன் குருவி மீண்டும் வரும். அரசனை விட செல்வனாவேன் என்ற எண்ணத்தில் காத்திருந்தார் அவர். அவர் எதிர்பார்த்தபடியே கதவை தட்டுச்சு குருவி. அவரிடம் மூன்று விதைகளை தந்துச்சு. ஒன்றை வீட்டின் பின்புறம் நடு, இரண்டாவது வீட்டின் முன்புறம் நடு, மூன்றாவது கிணற்றோரம் நடு என்று சொல்லிட்டு பறந்து போச்சு. எண்ணம் நிறைவேறியது என்று மகிழ்ந்தார் அவர். மூன்று தானியங்களையும் நட்டாரு. மறுநாளே மூன்று பெரிய பூசணிக்காய்கள் காய்ச்சிருந்துச்சு. தோட்டத்தில் இருந்த பூசணிக்காயை வீட்டுக்கு கொண்டு வந்தாரு. அதை வெட்டினாரு. அதுக்குள்ள இருந்து நிறைய பூச்சிகள் வெளி வந்துச்சுங்க. அவருக்கு வயல்ல விளைஞ்சிருந்த பயிர்களை எல்லாம் ஒரு நொடிக்கல தின்னுச்சுங்க. வாயிலும் வயிற்றிலும் அடிச்சு கொண்டார் அவரு. முன்புறம் இருந்த ரெண்டாவது பூசணிக்காயை வெட்டினாரு. அதுக்குள்ள இருந்து தீ வெளிப்பட்டுச்சு. அது அந்த மாளிகையை ஒரு நொடிக்குள்ள சாம்பலாக்குச்சு. இத்தனை நடந்தும் அது அந்த பண்ணையார் திருந்தல. ஐயோ, எல்லாம் போய்விட்டதே, மூன்றாவது பூசணியிலாவது செல்வங்கள் இருக்கும் அப்படின்னு நினைச்ச பண்ணையாரு அதை வெட்ட அதிலிருந்து ஒரு பெரிய மாயாவி ஒருத்தி அவ வெளியே வந்தா. அந்த மாயாவி அவனை அவரை தூக்கிட்டு பறந்து போச்சு. அதை அறிஞ்சதான் எல்லாரும் கொடிய பண்ணையார் ஒளிந்தார் அப்படின்னு மகிழ்ச்சியா இருந்தாங்க.